මන්ත්‍රීතුමා, ඔබතුමාට විනාඩි හතක කාලයක් ලැබෙනවා.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். தலைமை தாங்கும் உறுப்பினர் அவர்களே, தேசிய போக்குவரத்து ஆணைக்குழு திருத்த சட்டம் மூலம் சம்பந்தமான இந்த விவாதம் நடைபெறுகின்றது. உண்மையிலே தேவையானது, நாட்டை பொறுத்தளவுக்கு தேவையான ஒரு விடயத்தை கொண்டு வரப்பட்டிருக்கின்றது. உண்மையிலே அந்த வகையில் நாங்கள் பாராட்டலாம். என்றால் நாங்கள் தற்பொழுது வீதி விபத்துக்களை எடுத்து பார்த்தால் கிட்டத்தட்ட ஒரு வருடங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டோட தகவல் புள்ளி விவரப்படிக்கு ஒரு வருடத்துக்கு இருபத்தி ரெண்டாயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி ஏழு ரோட் ஆக்சிடென்ட்களும் அதில் வந்து ரெண்டாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தேழு மரணங்கள் நிகழ்ந்திருக்கின்றது. அதே போல் நாங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டுக்குரிய காலப்பகுதியில் ரெண்டாயிரத்தி இருநூற்றி ஐம்பது மரணங்கள் கிட்டத்தட்ட நடந்திருக்கின்றது. அப்போ இவ்வாறானதை நாங்கள் பார்க்கையில் கட்டாயம் இவ்வாறான திருத்தங்களை கொண்டு அதில் ஒரு இறுக்கமான நிலவை நிலைமைகளை கொண்டு வந்து அந்த அதுகளிலிருந்து மக்களோட உயிர்களை பாதுகாக்கிறதோட பயணிகள்லேருந்து அதே போல் வாகன சாரதிகள் கிளினருங்கிற எல்லா வகைகள்லையும் அவர்களை கவனமாக இதை செயல்படுத்துவதற்கு உண்மையிலேயே இவ்வாறான சட்ட திருத்தங்கள் கூடாக கற்ற தண்ட பணங்களை கூட்டுறதுக்கு கூடாக செய்வது ஒரு உண்மையிலேயே ஒரு நல்ல விடயம். அந்த அந்த வகையில் நான் நினைக்கின்றேன், ஏஐ நவீன தொழில்நுட்பம் மூலமாக இதை அதாவது இதை நாங்கள் மானிட்டர் பண்ணுறது கூடாக பல இவ்வாறான அந்த ஆக்சிடென்ட்களிலிருந்து இன்னும் இந்த போக்குவரத்தான அசமத்தனமான நிலைகளிலிருந்து நாங்கள் இந்த போக்குவரத்து பா பாதுகாப்பது கூடாக மக்களுடைய உயிர்களையும் நாங்கள் பாதுகாக்கிறதோட நல்ல ஒரு அச ஒரு ச நல்ல நல்ல நிம்மதியான ஒரு பயணத்தை மேற்கொள்வதற்குரிய ஒரு சூழ்நிலையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியதாக இருக்கிறது என்பதை நாங்கள் இங்கே கூறிக்கொள்கிறோம். அதே போல் எமது பகுதிகளை எடுத்துக்கொண்டால், குறிப்பாக எமது வவுனியா, மன்னார், முல்லைத்தீவு மாவட்டங்களை எடுத்துக்கொண்டால் அங்கிருக்கின்ற பாரிய தேவைகள், குறிப்பாக நாங்கள் சொல்கிறோம்னால் இங்கு சாதாரணமாக ஒரு பிரதேச சபை ஏரியாவுக்கு போனால், இப்போ நாங்கள் இந்த பகுதியில் அதாவது வெஸ்டர்ன் ப்ரொவின்ஸ் எடுத்துக்கொண்டால் ஒரு சாதாரண ஒரு கிராமத்துக்கு கூட கான்கிரீட் ரோடாவது போடப்பட்டிருக்குது. ஆனால் அங்கே அந்த நிலைமை இல்லை. நாங்கள் மாவட்ட ஒருங்கிணை எங்களுக்கு பிரதானமாக வர்ற பிரச்சனையே வந்து பாடசாலை மாணவர்களோ அதே மாதிரி விவசாயிகள் அவங்களோட உற்பத்தி பொருட்களை கொண்டு வர்றதுலேருந்து பாரிய பிரச்சனை பாரிய பிரச்சனை இது. இப்போ இந்த கிட்டத்தட்ட நாங்கள் இப்போ உள்ள பிரச்சனை இல்லை, இது யுத்தம் நடந்ததிலிருந்து யுத்தம் முடிவுறுத்தினதுல இருந்து உள்ள பிரச்சனைகள் அங்கே ஒன்றும் முடிவுறுத்தப்படலை. ஆனால் நாங்கள் உண்மையிலே பாராட்டுகளை கடந்த அரசாங்கத்தில் ஒரு லட்சம் கிலோமீட்டருங்கிற வேலை திட்டத்தில் கிட்டத்தட்ட ஒவ்வொரு மாவட்டங்கள்லையும் எங்களால் ஒரு ஐம்பது அறுபது கிலோமீட்டருங்கிற அளவுக்குரிய காபட் வீதிகளை போட்டு கொடுக்கக்கூடியதாக இருந்துச்சு. ஆனால் அதுக்கப்புறம் பொருளாதார தாக்கம் வந்ததுக்கப்புறம் கூடுதலான வீதிகள் அற அறகுறை, அதாவது முப்பது வீதம் முடிவுறுத்தப்பட்டிருக்குது, ஐம்பது வீதம் முடிவுறுத்தப்பட்டிருக்குது. அப்படி இப்படி கூடுதலான வீதிகள் இருக்குது. ஆனால் இந்த முறை நினைக்கிறேன் ஐயாயிரம் மில்லியன் வடமாகாணத்துக்கு ஒதுக்கப்பட்டிருக்குது. உண்மையிலே நாங்கள் அதற்கு பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறோம் கௌரவ அமைச்சருக்கும் இந்த அரசாங்கத்துக்கும். ஏன்னா எங்களோட தேவையை கருதி நிதி ஒதுக்கீடு. ஆனால் அது அதை என்ன சொல்றேன்றால், இந்த நிதி ஒரு வீதியை நாங்கள் எடுத்துக்கொண்டால் அன்று நாங்கள் இது சம்பந்தமாக ஆர்டிஏ என்ஜினியர்லேருந்து எல்லாரோடும் கதைக்கல, கிட்டத்தட்ட அந்த பகுதியில் இருக்கிற ஒரு காபட் வீதி ஒன்று போடுறென்றால் ஒரு கிலோமீட்டர் வீதி, ஒரு கிராம வீதியை போடுறென்றாலும் இருபத்தஞ்சு மில்லியனுக்கு மேலடி மேலதிகமான நிதி தான் தேவைப்படுது என்பதனை நாங்கள் அன்று நடந்த மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டங்களில் இருந்த என்ஜினியர் மாட்டிருந்து நாங்கள் அறிஞ்சு கொண்டோம். அப்போ அந்த வகைகளில் அந்த நிதி காணாது. இன்னும் நான் பாராட்டுகிறேன், ஏன்டா ஒதுக்கீடு நல்லம், இதை விசேடமான ஒரு வேலை திட்டங்களாக இங்கே அங்கே ஒவ்வொரு இப்போ குளங்களுக்கு வெளிநாட்டு நிதி என்று, அதாவது வெளிநாட்டு நிதி உதவியோடு சில வேலை திட்டங்கள் செய்கிற மாதிரி அந்த அந்த வடமாகாணத்தில் உள்ள இந்த வீதிகளை முடிக்கிறென்றால் பாரிய நிதி தேவைப்படுறதால் அவ்வாறான ஒரு நிதி ஏற்பாடுகளை செய்து கௌரவ அமைச்சர் அவர்களை அந்த வீதிகளை செஞ்சால் தான் மாணவர்களோட கல்வியிலிருந்து போகிற வைத்திய வைத்திய தேவைக்காக போகிற நோயாளிகளுடைய தேவைப்பாட்டிலிருந்து விவசாயிகள், அரசு உத்தியோகத்தர்கள் எல்லாம் கிராமம் அந்த பகுதி உங்களுக்கு தெரியும் பாரிய ஒரு நிலப்பரப்பு. ஆனால் மக்கள் வாழ்கிற வீதம் குறைவு. அதால் அந்த அந்த ம மக்களோட பயன்பாடு அதுகளோட ஒப்பிட்டு பார்க்கையில் அது ஒன்றும் அது மிகவும் பின்தங்கின நிலைமை இருக்குது. அதால் நாங்கள் இந்த முறை அநேகமாக நான் ஒவ்வொரு ஒவ்வொரு என்னுடைய உரைகளையும் கூறுறது போல் தலைமை தாங்கி உறுப்பினர் அவர்களை, இந்த அரசாங்கத்தை நம்பி, இந்த ஜனாதிபதி அவர்களை நம்பி அந்த அங்குள்ள அதாவது தமிழ் பேசும் மக்கள், நான் நீங்கள் பிரித்து கூறலை, அவங்க ஒரு பெரும்பான்மை கட்சிக்கு வாக்களிக்கிறங்கிறது மிகவும் அரிது.
ගරු මන්ත්‍රීතුමා, තව විනාඩි දෙකක කාලයක් තියෙන්නේ ඔබතුමාට.
ஆனால் நம்பி வாக்களிச்சிருக்கிறாங்க, பாரிய ஒரு வேலை திட்டங்கள் நடக்கும், முன்னேற்றம் நடக்கும் என்று
තව විනාඩි දෙකක කාලයක් තියෙන්නේ.
அந்த அடிப்படைகளில் இந்த இவ்வாறான இந்த வீதிகளும் அதே போல் பாலங்கள், குறிப்பாக நான் கௌரவ அமைச்சர் அவங்கள்ட்ட கேட்டுக்கொள்ள விரும்புகிறது, உண்மையிலே வட்ட வட்டுவாகல் பாலம் உண்மையில அந்த முல்லைத்தீவு மக்களுடைய ஒரு கனவாக இருந்துச்சு. அதை நிறைவேற்றத்துக்குரிய ஏற்பாடு செஞ்சுக்கிறீங்க. அதுக்கு இந்த இடத்துல நான் நன்றியை கூறிக்கொள்கிறேன். அதே போல குறிப்பாக இந்த சிவபுரம் குத்துப்பாலம், அதே போல அம்பல் பெருமாள் தனி தனிக்குள் பாலம், அதே மாதிரி தனியன்குளம் கலிங்கு பாலம், இப்படி என்று சொல்லி பல பாலங்கள் இதில் வந்து சிவபுரம் குத்துப்பாலம் ஆரம்பிக்கப்பட்டு இடைநிறுத்தப்பட்டிருக்கிறது வந்து பொருளாதார தாக்கத்தால். அதே போல் நாங்கள் குறிப்பாக சொன்ன கல்மடு கல்மடு பாலம் அந்த பகுதியில் மடு மடு பிரதேச சபை பிரதேச எல்லையில் வந்து இந்த கல்மடு பாலம் ஆரம்பிக்கப்பட்டு குறிப்பிட்ட கிட்டத்தட்ட நான் ஒரு குறிப்பிட்ட நிதி செலவோடு செய்யப்பட்டு இடைநிறுத்தப்பட்டிருக்குது. அதே மாதிரி எருக்கலம்பீட்டில் இருக்கிற கல்லடி பாலம் வந்து மீனவர் எழுநூறு மீனவ குடும்பங்கள் ஏண்டா அந்த வீதியை பாவிச்சு தான் அவங்களோட மீன் மீன்பிடிக்குரிய மீன்பிடிகளை கொண்டு அவர்கள் சந்தைப்படுத்தக்கூடிய நிலைமையில் இருக்கிறாங்க. அப்போ அது டெண்டர் போட்டு எலிவே எலிவேஷன் எல்லாம் முடிஞ்சு ஆரம்பிக்கிற கட்டத்தில் தேர்தல் நடந்ததால் அதுவும் இடைநிறுத்தப்பட்டிருக்குது. நினைக்கிறேன் அது அமைச்சர் அவர்கள் இப்போ அந்த அப்படியான இடைநிறுத்தப்பட்ட வீதிகள் பாலங்களை செய்கிற வேலைகளுக்குரிய நிதி ஒதுக்கீடு நடந்துகிட்டு இருக்குது. இதுக்கும் அந்த நிதி ஏற்பாடுகளை கௌரவ அமைச்சர் அவர்களை செய்து தரணும்.
ගරු සභානායකතුමා.
ගරු මන්ත්‍රී.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஆறு நான்கு இரண்டு எட்டு. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka four YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.